ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கான குட்டி கதை, ஒரு ஃபேமஸான கம்ப்யூட்டர் நிறுவனம் ஒன்று இருக்கு. அதுக்கு வந்து இந்த கக்கூஸ் கழுவுறதுக்கு அஹ், ஆள் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒருத்தன் அப்ளை பண்ணியிருக்கான். அவனும் வந்து போயிருக்கான். அவன் வந்து கக்கூஸ் அந்த தரையெல்லாம் துடைக்க சொல்லியிருக்காங்க. அவனும் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டான். அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு அவனுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. அவன் இமெயில் ஐடியா அப்படின்னு எனக்கு என்னன்னு தெரியாதுங்க. சரிப்பா, இன்டர்நெட்டா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயோ இன்டர்நெட்டா அப்படிலாம் என்னன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். என்ன அது, ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு வேலைக்கு வரேன்னு சொல்லியிருக்கிற, உனக்கு இமெயில் இன்டர்நெட் என்ன தெரியாதா, உனக்கு இங்க வேலை கிடையாது போன்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. அவனும் ஐயோ வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா அஹ், நேரா மார்க்கெட்டுக்கு போறான். கையில பார்த்தா ஒரு நூறு ரூபாய் இருந்திருக்கு. என்ன பண்றான், வெங்காயம் வாங்குறான். வெங்காயம் வாங்கிட்டு பக்கத்து ஏரியால போய் கூவி கூவி வித்துருக்கான். வெங்காயம் வெங்காயம்னு நல்லா சேல்ஸ் ஆயிட்டு ஒரு நூறு ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. என்ன பண்ணிருக்கான், மறுபடியும் அஹ், வெங்காயம் வாங்கி வெங்காயம் விற்கிறான். இப்படியே கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வித்து வித்து கொஞ்சம் வருஷத்துல பெரிய வெங்காய வெங்காய வியாபாரி ஆயிட்டாரு அவரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்காக ஒரு பேங்க் ஆஃபீஸர் அவனை தேடி வந்துட்டு அவன்கிட்ட இமெயில் ஐடி கேட்டிருக்காரு. அவன் இமெயில்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். என்ன சார் இந்த காலத்துல இமெயில் ஐடி கூட இல்லாம நீங்க இவ்வளவு முன்னேறி இருக்கிறீங்களே, உங்களுக்கு மட்டும் இமெயில் இன்டர்நெட்லாம் தெரிஞ்சிருந்தா ஐயோ அப்படின்னு இருக்கான். அதுக்கு அவன் சிம்பிளா சொன்னான், என்னங்க இமெயில் ஐடி தெரிஞ்சு இமெயில் ஐடி இன்டர்நெட்லாம் தெரிஞ்சிருந்தா ஒரு பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனில கக்கூஸ் கழுவிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு இருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வாய்ப்பு வந்து நம்மளை விட்டு விலகும் போது அஹ், அதை பத்தி கவலைப்படக்கூடாது. எல்லாம் நன்மைக்கே நினைச்சிட்டு இந்த தொடர்ந்து முயற்சி செஞ்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு வெற்றி இருக்குங்க. Thank you.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?